Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிக்கன் குழம்பை நிறைய மெத்தடில் செய்வாங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிறது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சிக்கன் குழம்பு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாவை பொடியாக சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கட் பண்ணி எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இது கூட 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, சோம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துக்குங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அடுத்ததாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 3 தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. தக்காளி சீக்கிரம் மசிகிறதுக்காக இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சு 2 நிமிஷம் மூடி வச்சு தக்காளியை நல்லா வேக விடுங்க. தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடுத்ததாக க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்குங்க. மசாலா சேர்க்குறதுக்கு முன்னாடி சிக்கனை எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த குழம்புக்கு சேர்க்க வேண்டிய மசாலா பார்த்திங்கன்னா குழம்பு தூளும் மட்டன் மசாலாவும் நான் எடுத்திருக்கேன். 4 ஸ்பூன் குழம்பு பொடியும் 1 ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலாவை சேர்த்துக்குங்க. அடுப்பு தீயை குறைச்சி வச்சு அடிக்கடி இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதை 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இதில் நான் 2 உருளைக்கிழங்கும் 1 கேரட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு கேரட்டை சேர்த்துட்டு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இந்த காய் தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு விருப்பமான காய்கறியை கூட இந்த சிக்கன் கூட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். முள்ளங்கி கூட நல்லாயிருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. சிக்கன் குழம்பு நல்லா க்ரீமியாக வர்றதுக்காக 10 முந்திரியும் இது கூட 1 ஸ்பூன் கசகசாவும் சேர்த்து சுடு தண்ணியில் 10 நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் சிக்கனை இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ சிக்கனில் இருக்க தண்ணி நல்லாவே வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் 10 சின்ன வெங்காயம், 2 துண்டு தேங்காய், இது கூட ஊற வச்ச முந்திரி கசகசாவை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் சோம்பு. இப்போ நம்ம ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா முந்திரி ஊற வச்ச தண்ணியை இதில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை இந்த சிக்கன் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க.
இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. கிரேவியாக வேணும்னா ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டாலே போதும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா 2 கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். நான் இன்னும் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். சிக்கன் குழம்ப ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் சேர்த்துட்டு குக்கரை மூடி வெயிட் சேர்த்து இதை 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த சிக்கன் குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, ரைஸோடு வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Nick kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.